ஓம் நம சிவாய. இவ்வாறு வசந்த ருது வியாபித்து இருக்கும்போது மன்மதன் தன் தேவி ரதியோடு கூடியவனாய் சிவபெருமானுக்கு இடதுபுறத்தில் தன் கரும்பு வில்லை ஏந்தியவனாக நின்றான். அந்நிலையில் அந்த ரதி மன்மதரைக் கண்டு யார்தான் மோகிக்க மாட்டார்கள்? அந்த சமயத்தில் பார்வதி தேவியானவள் பலவிதமான நறுமல மலர்களை சேகரித்து கொண்டு தன் தோழிகளுடன் சிவபெருமான் இருக்குமிடத்திற்கு சிவபூஜை செய்வதற்காக வந்தாள். இந்த உலகத்தில் அதி உன்னதமான சௌந்தரியங்கள் எத்தனை உண்டோ அத்தனை அழகு கவர்ச்சிகளும் பார்வதி தேவியிடம் பொலிவுடன் நிலைத்திருந்தன. அதோடு வசந்த ருதுவில் பூத்த புத்திலம் மலர்கள் மனமகிழ்ச்சியோடு அத்தேவியால் அணியப்படுமானால் அவளது பேரழகை பற்பல ஆண்டுகள் வர்ணித்தாலும் முற்றிலும் வர்ணித்துவிட முடியாது. யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் அருகே பருவ சுந்தரியாக பார்வதி தேவி எப்போது நெருங்கினாலோ அப்போதே அவள் மீது சிவபெருமான் காதலும் மோகமும் கொள்ளும்படி காமதேவனான மன்மதன் தன் கரும்பு வில்லை வளைக்க முயன்றான். உடனே அந்த வில் அவன் கையில் இருந்து நழுவி சிவபெருமானின் அருகில் போய் விழுந்தது. அதனால் சிவனாரின் யோகமும் கலைந்தது. அப்போது கருநெய்தல் மலர்களைப் போல் கவர்ச்சியான கண்கள் வாய்ந்த பார்வதி தேவி மிகவும் பிரியத்தோடு சிவபெருமானை வணங்கி பூஜைகள் செய்து கொண்டிருந்தாள். அதி அழகான உடற்பொலிவுடன் குலுங்கும் பார்வதி தேவியை சிவபெருமான் உற்று பார்த்து கவர்ச்சியுற்று அவளது வனப்பையெல்லாம் வர்ணிக்கத் தொடங்கிவிட்டார். இது முகமோ அல்லது முழு நிலவோ? இவை கண்களா கருநீல மலர்களோ? இக்கண் புருவங்கள் இரண்டும் காமதேவனின் கரும்பு விற்களோ? இது அதரமோ கொவ்வை கனியோ? இது நாசியோ கிளியின் மூக்கோ? இது குரலோ குயிலின் ஆலாபனையோ? இது மத்தியமோ? இந்த சுந்தரியின் நடையையும் உருவத்தையும் மலர்களையும் ஆடைகளையும் சௌந்தரியத்தையும் என்னவென்று வர்ணிப்பது என்று பார்வதியை வர்ணித்து கொண்டே சிவபெருமான் தமது யோகத்தை விட்டுவிட்டார். அவர் பார்வதி தேவியின் முந்தானையை எவ்வளவு நேரம் கையால் தொட்டு ஸ்பரிசித்தாரோ அத்தனை நேரமும் தேவி தூரத்திலேயே நின்று கொண்டிருந்தாள். மங்கையருக்குரிய நாணத்தோடு தன் அங்கங்களில் ஒளி வீச அவள் அடிக்கடி கடைவிழிகளால் சிவபெருமானை பார்த்து கொண்டும் நின்றாள்.
அவ்விதம் பார்வதி தேவி செய்யும் சிருங்காரங்களை எல்லாம் பார்த்தார் சிவனார். அதிக மையல் கொண்டு, ஆகா, இவளை கட்டியணைக்கும் ஆலிங்கனத்தை நான் அடைவேனானால் அதைவிட நான் அடையும் சுகம் வேறுண்டோ என்று க்ஷண நேரம் யோசித்து, நான் ஏன் மோகமுற்றேன்? சர்வேஸ்வரனான நானே ஆனந்தத்தோடு இவளது அங்க ஸ்பரிசத்தை இச்சிப்பேனாகில் வேறு எந்த க்ஷீத்திரன்தான் எந்தெந்த அற்ப செயல்களையும் இச்சிக்க மாட்டான் என்று மனம் திரும்பி சர்வாத்மாவான சிவபெருமான் திடமான பர்யங்க பந்தமாயர யோக பட்டத்தை தரித்தார்.
இன்றைய கதையிலும் விளக்கம் தரும்படியான சமஸ்கிருத சொற்களோ பழமையான தமிழ் சொற்களோ இல்லை. நாளைய கதையில் பார்ப்போம். ஓம் நம சிவாய.